வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசன். நாட்டின் வறுமை நிலை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி இரண்டு சதவீதத்தால் அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டின் இறுதியில் நாட்டின் வறுமை நிலை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி இரண்டு சதவீதத்தால் அதிகரித்துள்ளது என வறுமை பகுப்பாய்வு மையத்தின் அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் சமூக பாதுகாப்பு வலையமைப்பு மேலும் விரிவாக்கப்படுவது அவசியம் என அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை நாட்டின் அரைவாசி வீடுகளில் நவீன முறைக்கேற்ப மின்சார தேவைகள் பூரணப்படுத்தப்படவில்லை. அஸ்வசும நன்மையை பெறும் இரண்டாயிரத்தி அறுநூறு குடும்பங்களை மையமாக கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் நான்கு குடும்பங்கள் மாத்திரமே சலுகை தொகையை பயன்படுத்தி பணம் ஈட்டும் வழிமுறையை அமைத்துக் கொண்டுள்ளது என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனால் பணம் ஈட்டுவதற்கு அஸ்வசும திட்டத்திற்கு மேலதிகமாக ஏதேனும் ஊக்கத்தொகை வழங்கப்பட வேண்டும். மேலும் அஸ்வசும நன்மை பெறுவோர் குறித்த தொகையை மின்சார கட்டணத்திற்கு இருபத்தி ஐந்து வீதமும் உணவுக்காக பதினாறு வீதமும் ஒதுக்குகின்றனர். இதனால் வறுமை தொடர்பில் உரிய அதிகாரிகள் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புனித ரமலான் நோன்பு நாளை ஆரம்பமாகிறது. புனித ரமலான் நோன்பு நாளை ஆரம்பமாகின்றது என கொழும்பு பெரிய பள்ளிவாயில் அறிவித்துள்ளது. ஹஷ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறு புனித ரமலான் மாத தலைப்புறையை தீர்மானிக்கும் பிறைக்குழு மாநாடு நேற்று மாலை மக்ரிப் தொழுகையை தொடர்ந்து கொழும்பு பெரிய பள்ளிவாயிலில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா கொழும்பு பெரிய பள்ளிவாயில் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம், வளிமண்டலவியல் திணைக்கள பிரதிநிதி மற்றும் உலமாக்கள் என பலரும் பங்கேற்றனர். இதன்போது நாட்டின் எந்த பிரதேசத்திலும் ரம்லான் மாத தலைமுறை தென்பட்டதற்கான ஆதாரப்பூர்வமான தகவல் கிடைக்கப்படவில்லை. எனவே யகவான் மாதத்தை முப்பதாக பூரணப்படுத்தி நாளை புனித நோன்பை ஆரம்பிப்பது என தீர்மானிக்கப்பட்டதாக கொழும்பு பெரிய பள்ளிவாயல் அறிவித்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் தலைவராக கலாநிதி டி விக்னேஸ்வரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் தலைவராக கலைப்பீடத்தின் அரசறிவியல் துறை தலைவர் கலாநிதி டி விக்னேஸ்வரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஆசிரியர் சங்கத்தின் ஒத்திவைக்கப்பட்ட நிர்வாக சபை தெரிவு நேற்று இடம்பெற்றது. இந்த தெரிவின் போது முப்பத்தி ஒன்பது மேலதிக வாக்குகளை பெற்று கலாநிதி டி விக்னேஸ்வரன் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். கல்வித்துறையை சேர்ந்த ஆர் சர்வேஸ்வரா செயலாளராகவும் வணிகத்துறையை சேர்ந்த ஆர் கஜானந்தன் பொருளாளராகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவு விஸ்வமடு பகுதியில் சட்டவிரோத கசிப்பினை விற்பனைக்கு கொண்டு சென்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு விஸ்வமடு பகுதியில் மோட்டார் சைக்கிளை சட்டவிரோத கசிப்பினை விற்பனைக்கு கொண்டு சென்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு விஸ்வமடு பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி செய்யப்பட்டு புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் விற்கப்படுவதாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் பி ஆர் கேரத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து நேற்று போலீசார் சர்வஜன்களாக பிரேமச்சந்திர, ரணசிங்க, ஞானக, போலீஸ் கான்ஸ்டாபிள்களான ஜெயசூரிய, கவிராஜ், குமார் செல்வா, குமார் சிங்க புத்திக்கு அடங்கிய போலீஸ் பிரிவு திடீர் சோதனை நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இதன்போது புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக மோட்டார் சைக்கிளை மறைத்து சோதனை செய்த போது ஐம்பத்தி ஐந்து லிட்டர் கசிப்புடன் இருவர் கைது செய்யப்பட்டனர். விஸ்வமடு பகுதியை சேர்ந்த இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் விசாரணையின் பின்னர் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருப்பதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். வவுனியாவில் கஞ்சாவினை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டு தொடர்பில் சட்டத்தரணி ஒருவருக்கு தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் கஞ்சாவினை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டு தொடர்பில் சட்டத்தரணி ஒருவரை குற்றவாளியாக அடையாளம் கண்ட நீதிமன்றம் அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் தண்டம் விதித்து தீர்ப்பளித்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வவுனியா செட்டிக்குளம் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அந்த பகுதியில் வைத்து இளம் சட்டத்தரணி ஒருவரிடம் சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது அவரது உடைமைகள் கஞ்சா இருந்ததாக தெரிவித்து குறித்த சட்டத்தரணி போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். இது தொடர்பான வழக்கு வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வந்த நிலையில் தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அந்த வகையில் குறித்த குற்றச்சாட்டு தொடர்பாக சட்டத்தரணியை குற்றவாளியாக அடையாளம் கண்ட நீதிமன்றம் அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்து தீர்ப்பளித்தது. இதேவேளை குறித்த சட்டத்தரணி மேன்முறையீடு தொடர்பான அறிவித்தலை நீதிமன்றத்தில் வழங்கியிருந்த பிரகாரம் மேன்முறையீட்டு வழக்கு நிலுவையில் இருப்பதன் அடிப்படையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள இந்திய மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி இந்திய மீனவர்களை காத்திருப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடித்த நிலையில் கைது செய்யப்பட்ட இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களையும் படகையும் உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி நேற்று காலை தொடங்கிய உண்ணாவிரத போராட்டத்தை மாலையுடன் முடித்துக் கொண்ட மீனவர்கள் நேற்றிரவு நேற்று இரவிலிருந்து காத்திருப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். அரசு அதிகாரிகள் போராட்டத்தை கைவிடுமாறு மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் மீனவர்கள் அதனை ஏற்க மறுத்து தொடர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மத்திய அமைச்சர் அல்லது மத்திய அரசு அதிகாரிகள் மீனவர் பிரச்சினையில் நிரந்தர தீர்வு பெற்றுத் தருவதாக உறுதியளிக்கும் வகையில் இந்த காத்திருப்பு போராட்டம் இரவு பகலாக தொடரும் என மீனவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இந்த போராட்டத்தை கைவிடுமாறு ராமேஸ்வரம் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் சாந்தமூர்த்தி ராமேஸ்வரன், வட்டாராட்சி ஜஃபார் உள்ளிட்டோர் காத்திருப்பு உள்ளிட்ட ஈடுபட்ட மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து வருமாறு வலியுறுத்தினார். ஆனால் மீனவர்கள் அதனை ஏற்க மறுத்து தொடர்ந்தும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உடனே மத்திய அரசு, மாநில அரசுகள் துரித நடவடிக்கை எடுத்து எங்க படகுகளை மீனவர்களை விடுவிக்கணும். அப்படி இல்லை என்றால் இந்த போராட்டம் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு போராட்டமாக மாறக்கூடிய சூழ்நிலையை மத்திய மாநில அரசுகள் உருவாக்கக்கூடாது. மத்திய அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு எல்லை வந்து குறுகிய எல்லையா இருக்கு. இந்த கச்சதீவு பகுதியில் கச்சதீவை தாரை வார்த்தனால தான் இந்த எல்லை பகுதி குறுகிய எல்லையா இருப்பதனால தான் நாங்கள் வந்து இந்த கச்சதீவு பகுதியில் மீன் பிடிக்கும் போது இலங்கை கடற்படை கைது பண்ணுது. இதனால தான் நாங்கள் பாதிக்கப்படுறோம். உடனே மத்திய அரசு தலையிட்டு இந்த மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்கணும்.
எரிபொருள் விநியோக நடவடிக்கையிலிருந்து விலகுவதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளிலிருந்து விலகுவதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று கொழும்பில் ஊடக சந்திப்பை நடாத்தி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். தற்போது கையிருப்பில் உள்ள எரிபொருளை மட்டுமே விநியோகிக்க முடியும். ஆனால் எரிபொருள் களஞ்சியப்படுத்தி வைப்பதற்கு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட மாட்டோம் என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் இனவாதம் அல்லது தீவிரவாதம் தலைதூக்க ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார். தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் புதிய சட்ட கட்டமைப்பினூடாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. இதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
කවුද? කවුද ආරක්ෂාව දුන්නේ? කවුද පෝෂණය කරේ? කවුද වර්ධනය කරේ? මේ දේශපාලන අධිකාරිය. එනිසා මේ අපරාධ කල්ලි වර්ධනය වෙන්න මේ දේශපාලන අධිකාරිය ඒ පිටුපස්සේ හිටියා.
தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் இல்லாத போதைப்பொருள் ஊடுருவல்கள் தற்போது வன்னி மாவட்டத்தில் அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் இல்லாத போதைப்பொருள் ஊடுருவல்கள் தற்போது வன்னி மாவட்டத்தில் அதிகரித்துள்ளதாகவும் படையினர் எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்த நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் தற்போது போதைப்பொருள் பாவனை தலைவிரித்து ஆடுகின்றது. எங்களுடைய வடக்கு கிழக்கில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு இவ்வாறான நிலைமைகள் இருந்ததில்லை. வடக்கிலே மிக கட்டுப்பாடாக இருந்த போதைப்பொருள் பாவனைகள் இப்போது மிகவும் அதிகமாகி கிளீன் ஸ்ரீலங்கா என்ற செயல்பாட்டுக்கு எதிரான வகையில் இன்று உள்ளது. வன்னியில் மிக மோசமாக கசிப்பு, கஞ்சா, ஐஸ், ஹெரோயின் இன்னும் பல பெயர்களில் சட்டவிரோத மதுபான உற்பத்திகள் தாராளமாக கிடைக்கின்றன. முல்லைத்தீவில் படையினர் மிக அதிகம் உள்ளதாக பல புள்ளிவிவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இவற்றுக்கு மத்தியில் போதைப்பொருள் பாவனையும் அளவுக்கு அதிகமாக அந்த பகுதிகளில் உலா வருகின்றது. ஏன் இதனை பொதுமக்கள் பாதுகாப்பினையும் நாட்டை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபடும் பாதுகாப்பு தரப்பினரால் கட்டுப்படுத்த முடியாது உள்ளது. கசிப்பு உற்பத்தியாளர்கள் வீடுகளில் சில வீடுகளில் குடிநீர் குழாயை திறக்கும் போது கசிப்பு வருவதாக மக்கள் சொல்லுகின்றார்கள். வீடுகளுக்குள் சுரங்கம் தோண்டி அதற்குள்ளும் கசிப்பு உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வெள்ளப்பள்ளம் என்ற கிராம சந்திப்பில் பெருமளவு பொதுமக்கள் கூடியிருந்து என்னிடம் கைகூப்பி வேண்டினார்கள். சிலர் அழுதார்கள். தங்களுடைய குடும்பங்கள் சீரழிவதாகவும் இதனை கட்டுப்படுத்துங்கள், ஜனாதிபதியிடம் சொல்லுங்கள், பாராளுமன்றத்தில் சொல்லுங்கள், தங்களுடைய கிராமத்தில் கசிப்பு, கஞ்சா உள்ளிட்ட சட்டவிரோத மதுபானத்தால் இதுவரை பதிமூன்று பேர் இறந்து விட்டதாகவும் சிலர் இறக்கும் நிலையில் இருப்பதாகவும், இதேபோல் பாரதிபுரம், வள்ளுவர்புரம், இளங்கோபுரம், தேராவில் பகுதிகளில் இதுவரை நாற்பத்தி ரெண்டு பேர் மாண்டு விட்டதாகவும் இன்னும் இறக்கும் நிலையில் சிலர் இருப்பதாகவும் சொல்லி தங்களுடைய குடும்பங்களை காப்பாற்றும்படி வேண்டுகின்றார்கள். இப்படி நிலைமைகள் பல கிராமங்களில் உள்ளன. போலீசார் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்? ஏன் இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை? அவர்களும் சில பேர் இதற்கு உடந்தை என மக்கள் முறையிடுகின்றார்கள். விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா என நாடு முழுவதும் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த சில இடங்கள் கிளீனாக இருந்தது. போதைப்பொருள் பாவனை இல்லாத ஒரு பகுதி இருந்தது. அதனை யாரும் மறுக்க முடியாது. வன்னி பகுதிகளில் காடுகள் அழிக்கப்பட்டு மரக்கடத்தல்களும் இடம்பெறுகின்றன. சில இடங்களில் மணல் கொள்ளை, கிரவல் அகழ்வு இவ்வாறான சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் போதைக்கு அடிமையானவர்களே அதிகம் உள்ளதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා තුමා.
ஒரு காலத்தில் எமது இடத்தில் பெண்கள் இரவு நேரத்தில் கூட தனியாக செல்லக்கூடிய சுதந்திரம் முல்லைத்தீவில் இருந்தது. ஆனால் இப்போது அப்படி இல்லை. குப்பைகளை மட்டும் கூட்டி கிளீன் ஸ்ரீலங்கா ஆக்க முடியாது.
කාලය
சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும். சட்டவிரோத மது உற்பத்திகள், சட்டவிரோத மரக்கடத்தல்கள், சட்டவிரோத மணல் கிரவல் கொள்ளைகள், சட்டவிரோத கால்நடை களவுகள், கடத்தல்கள் இப்படி ஏராளமாக இருக்கும் குற்றச் செயல்களை களையப்பட வேண்டும்.
ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමන්ට.
அப்போதுதான் மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும்.
ගරු සුජීව.
போலி அனுமதி பத்திரங்களை தயாரித்து மணல் கடத்தலில் ஈடுபட்ட இரண்டு டிப்பர்களை யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீசார் கைப்பற்றியுள்ளனர். புவிச்சரிதவியல் அளவை சுரங்கங்கள் பணியகத்தினால் வழங்கப்படும் ஆற்று மண் மற்றும் தரைமணல் கொண்டு செல்வதற்கான அனுமதி பத்திரம் போன்ற போலி அனுமதி பத்திரத்தை தயாரித்து மிகவும் லாபகரமாக மணல் கடத்தலில் ஈடுபட்ட இரண்டு டிப்பர்களை யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீசார் நேற்று மதியம் கைப்பற்றியுள்ளனர். சாவகச்சேரி போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பாரதி செனவிரட்னவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சாவகச்சேரி பிரதேச போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவினரால் யாழ்ப்பாணம் மன்னார் பிரதான வீதியின் தனங்கிளப்பு பகுதியில் இரண்டு டிப்பர்களை சாரதிகளையும் போலீசார் கைது செய்தனர். இவர்கள் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். குறித்த அனுமதி பத்திரம் போலி என்பதை புவி சரிதவியல் அளவை சுரங்கங்கள் பணியகம் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் ஒரு சாரதிக்கு பிறிதொரு வழக்கு தவணைக்கு சமூகம் அளிக்காதமைக்காக சாவகச்சேரி நீதிமன்றத்தால் பிணையாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மயான எலும்பு மாதிரிகள் மனித எலும்பு எச்ச மாதிரிகளாகவே இருப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி சேனா பிரணவன் அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் பெறப்பட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு மாதிரிகளில் இரண்டை தவிர ஏனைய அனைத்தும் மனித எலும்பு எச்ச மாதிரிகளாகவே இருப்பதாக விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்திய அறிக்கையை சட்ட வைத்திய அதிகாரி சேனா பிரணவன் மன்றில் சமர்ப்பித்துள்ளார். அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் மீட்கப்பட்ட மனித எலும்பு கூடுகள் மனித எலும்புக்கூடுகள் தொடர்பான வழக்கு நேற்று நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது யாழ் போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் தனது அறிக்கையை மன்றுக்கு சமர்ப்பித்தார். அந்த பகுதியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு மாதிரிகள் பெறப்பட்டன. அவற்றில் இரண்டை தவிர ஏனைய அனைத்தும் மனித எலும்புகளின் எச்சங்களாகவே உள்ளன என்பதை விஞ்ஞானபூர்வமாக உறுதி செய்திருந்தார். அத்துடன் இரண்டு அடி ஆழத்திற்கு கீழேயே இந்த மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. இது தொடர்ச்சியாக மனித எலும்பு எச்சங்கள் நிறைந்த பகுதியாக உள்ளதா அல்லது தனிப்பட்ட மனித புதைகுழியா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் தொல்லியல் துறை மூத்த ஆய்வாளர் ராஜ் சோமதேவா இந்த ஆய்வை செய்வதற்கு விருப்பத்தை தெரிவித்தார். சட்ட வைத்திய அதிகாரி சேனா பிரணவன் இதனை குறிப்பிட்டார். இந்த விடயங்களை கருத்தில் கொண்ட நீதிவான் ஆனந்தராஜா முதற்கட்டமாக அந்த பகுதியை ஸ்கேன் மூலம் ஆய்வு செய்வது எனவும் இது தொடர்பில் எதிர்வரும் நான்காம் தேதி பிற்பகல் மூன்று மணிக்கு நீதிமன்றத்தில் கலந்துரையாடப்படும் எனவும் காலநிலையை கருத்தில் கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும் எனவும் குறிப்பிட்டார். அரியாலை சிந்துபாத்தி மயானத்தில் மின்தகடு மேடை அமைப்பதற்காக அண்மையில் குழி தோண்டிய போது இந்த மனித எலும்பு எச்சங்கள் வெளிப்பட்டன.
இது தொடர்பில் போலீசார் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்ததை அடுத்து கடந்த இருபதாம் தேதி நீதிவான் ஆனந்தராஜா அந்த பகுதியை நேரில் சென்று பார்வையிட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் செம்மணியில் மனித புதைக்குழி இருப்பது வெளிவந்தது. யாழ்ப்பாணத்தை புலிகளிடமிருந்து கைப்பற்றிய இராணுவத்தினரால் பிடித்து சென்ற பல நூற்றுக்கணக்கானவர்கள் படுகொலை செய்யப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டனர் என்ற தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் இந்த இடம் ஆய்வு செய்யப்பட்டு பதினைந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதை தொடர்ந்து அந்த ஆய்வு நிறுத்தப்பட்டது. தற்போது அரியாலையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழி செம்மணியில் மனித புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தின் தொடர் நிலமாகவே காணப்படுகின்றது.
சட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய அறிக்கையை மன்றுக்கு சமர்ப்பித்திருந்தார். அங்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு துண்டுகள் மாதிரிகள் பெறப்பட்டதாகவும் அதில் இரண்டு விலங்கு மாதிரிகளை விட அனைத்தும் மனித எச்சங்களாக உள்ளது என்பதனை விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தியுள்ளார். இதனை ஒரு முதற்கட்ட ஆய்வு செய்ய வேண்டும் என்பதனை அவர் மன்றுக்கு கூறியிருந்தார். இதே தொடர்பான முதற்கட்ட ஸ்கேனிங் ஆய்வினை மேற்கொண்டு அதன் தொடர்ச்சியான ஆய்வுகளை மேற்கொள்வது என்றும் காலநிலைமையை கருத்தில் கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும், குறிப்பாக சட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய அறிக்கையிலே நிலத்தில் இருந்து ரெண்டு அடிக்கு கீழ்தான் இந்த மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இது தொடர்ச்சியாக மனித எலும்புகளால் நிறைந்த இடமாக உள்ளதா அல்லது தனிப்பட்ட புதகுழியா என்பதனை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் தன்னுடைய அறிக்கையில் கூறியுள்ளார். அது குறித்த பகுதி சதுப்பு நிலமாக இருப்பதாகவும் தன்னுடைய அறிக்கையில் சமர்ப்பித்துள்ளார். எதிர்வரும் நாலாம் மாதம் மூன்றாம் தேதி ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று இன்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. சட்ட வைத்திய அதிகாரி.
தொடர்பான வெளிநாட்டு செய்திகள். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.